முதலில் கேப்டனுடைய முப்பதாவது தினத்துல இன்னைக்கு கேப்டனுக்கு நடந்து கொண்டிருக்கும் இந்த பூஜையில கலந்து கொள்ள வந்திருக்கும் எங்களுடைய பத்திரிகை நண்பர்களுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க எல்லாம் கேட்டது பிரகாரம் நேற்று இரவு கேப்டன் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. எங்களை நேற்று காலையிலேயே ஹோம் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியிலிருந்து தொடர்பு கொண்டு கேப்டனுக்காக நாங்கள் பத்ம விருது அளி அறிவிக்கிறோம் அப்படின்றத அவங்க சொன்னாங்க. நாங்க வேற எதுவும் சொல்ல, தேங்க்யூன்னு மட்டும் நான் சொன்னேன். இப்போ உங்ககிட்ட நான் சொல்றேன், காலம் கடந்து காலன் எடுத்து சென்ற பிறகு கிடைத்த இந்த விருது கௌரவமான விருது. இந்த விருது கேப்டன் அவர்கள் இருந்த காலத்திலேயே கிடைத்திருந்தால் கேப்டனை நேசிக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களும் எங்களுடைய கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தமிழகர் உலக தமிழர்களும் நமது தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து தமிழர்களும் அதை ஒரு ப ரொம்ப சந்தோஷமாக அந்த விருதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருப்போம். மிகவும் காலம் கடந்து காலன் கேப்டனை எடுத்து சென்ற பிறகு கிடைத்த இந்த விருது கௌரவமான விருதுதான், இல்லை என்று நாங்கள் சொல்லல. அதற்காக மத்திய அரசுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் எங்க கேப்டன் இருந்த போதே கொடுத்திருந்தால் அதை மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தோட நாங்க அந்த விருதை வாங்கியிருப்போம். பரவாயில்ல, கேப்டன் இறந்த பிறகுதான் அந்த விருது கிடைச்சிருக்கு. எனவே அந்த விருதை நான் ஒட்டுமொத்தமாக கேப்டன் மேல் அன்பு கொண்ட தமிழர்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் எங்கள் கழக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் அந்த விருதை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். கேப்டன் கொடுத்த அன்பு அவருக்கு பல மடங்கு அந்த அன்பு திரும்ப கிடைச்சது. அந்த அன்பு உள்ளங்களுக்கு கேப்டனுடைய பத்ம விருதுகளை சமர்ப்பிக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கை தட்டாதீங்கப்பா.
ஆ.
கை தட்டுங்க சார் எப்பயுமே.
சொன்னா கேட்க மாட்டேன்.
இளையராஜா அவர்களுடைய அன்பு புதல்வி பவதாரணி அவர்கள் நேற்று மறைந்தார் அப்படின்ற செய்தி கேட்டு உண்மையிலேயே நான் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சேன்.
நீ யாருப்பா நீ சும்மா வந்து தள்ளி நில்லு.
ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்து நாற்பத்தி ஏழு வயசு தான் ஆகுது. அவங்க குடும்பம் வந்து எங்க குடும்பத்தோட எப்போ எங்க திருமணம் நடந்ததோ அப்ப இருந்து அவங்க குடும்பம் எங்க குடும்பம் ஒரு நண்பர்கள் போலதான் பழகுறோம். ஜீவா ஆண்டி வந்து எனக்கு ஒரு சகோதரி மாதிரி, அதாவது இளையராஜா சாரோட ஒய்ஃபு ஒரு சகோதரி மாதிரி என்னோட பழகியிருக்காங்க. அந் ஜீவா ஆண்டி இல்லை அப்படின்றத என்னால இன்னைக்கு வரைக்கும் ஏத்துக்க முடியல. அப்படி இருக்கிறப்ப பவதாரணியை வந்து நான் சின்ன குழந்தையில இருந்து நான் பார்த்திருக்கேன். அவங்க வீட்டுக்கு போகும்போதும் சரி, அதே போல ப நாங்க ப்ரிவியூ ஷோஸ் போகும்போதும் சரி, அவங்க வீட்டுல அந்த பல விசேஷங்கள்ல நான் போய் கலந்து கொள்ளும் போதும் பவதாரிணி என் மடியில உட்கார்ந்து என்னோட பேசி விளையாடிய அந்த நாட்கள் என் கண் முன்னாடி வருது. கேப்டனுக்காக பல பாடல்களை அந்த பவதாரிணி அவர்கள் பாடியிருக்காங்க. அவர்களுடைய இனிமையான குரல் இனிமேல நாம கேட்க மாட்டோம்னு நினைக்கும் போதே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. எனவே பவதாரணியை இழந்து வாடும் எங்கள் அன்பு அண்ணன் இளையராஜா, இசைஞானி இளைய இளையராஜா அவர்களுடைய குடும்பத்திற்கும் திரை உலகிற்கும் இசை உலகிற்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். பவதாரிணியுடைய ஆன்மா சாந்தி அடைந்து அவர்கள் வந்து இறைவன் அடியில போயிட்டாங்க. அவங்க சொர்க்கத்துக்கு போய் அவங்க வந்து ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் வேண்டிக்கிறேன். இப்போ ஒரு நாலு மணிக்கு நான் நேரடியாக சென்று பவதாரணி அவர்களுடைய பூத உடலுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் இறுதி அஞ்சலியை செலுத்த இருக்கிறேன் என்பதையும் இந்த நேரத்தில் உங்ககிட்ட தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.